அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன, அதிர்ஷ்ட குறியீடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் அதிர்ஷ்ட நிறங்களை வந்து பார்த்துடலாம். பொதுவாக கும்ப ராசிக்கு அதிபதி சனி. அப்போது சனியினுடைய வர்ணம் என்ன அப்படின்னா ஒரு கருப்பு கலந்த வர்ணம். அது ஒரு டார்க் கிரேன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஒரு டார்க்கான திக்கான ஒரு டார்க்கில் ஒரு கிரே கலர்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அப்போது சனியினுடைய வர்ணம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வர்ணம். ஆனால் பியூர் பிளாக்கை வந்து நீங்கள் முடிந்த வரைக்கும் போடுவதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி, அட்டமத்து சனி இந்த காலங்கள் வரும் பொழுது அது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்காது. அதனால் முடிந்த வரைக்கும் ஒரு லைட் கலரில் இருக்கிற மாதிரி பிளாக், அதாவது டார்க் கிரே மாதிரி எடுத்துக்கலாம். மிட் கிரேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கிரேவே கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இது போக ப்ளூ கலர்ஸில் நீங்கள் வர்ணங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் லக்கியஸ்ட் கலர்ஸ். ப்ளூ கலர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா dark blue, light blue, sky blue இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே, நீல கலர்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலர்கள். இது எல்லாமே வந்து சனியினுடைய ஆளுமைக்கு உட்பட்டதாக வருது. இந்த கலர்கள் உங்களுடைய ராசி அதிபதியினுடைய ஆளுமைக்கு உட்பட்ட வர்ணங்கள். சரி, இந்த வர்ணங்கள் மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை. அதாவது உங்களுடைய யோகாதிபதிகளுடைய வர்ணங்களையும் நீங்கள் அணிந்து கொள்ளணும். உங்கள் யோகாதிபதிகள் யாருன்னு கேட்டால் சுக்கிரனும் புதன். அப்போ சுக்கிரனுடைய வர்ணம் என்ன அப்படின்னு கேட்டால் முழு வெண்மை கிடையாது, ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய ஆடைகளை நீங்கள் அணியும் பொழுது சுக்கிரனுடைய ஆளுமைக்கு உட்படுற மாதிரி வந்துடும். அப்போது இது ஒரு நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா அவர் உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்திற்கு உண்டான அதிபதியாக வர்றார். அப்போது ஒரு ப்ரெசன்டேஷன் நீங்கள் யாருக்காவது கொடுக்கணுன்னாலும், ஒரு சாரீஸ் ஒரு ஷர்ட்ஸ் கொடுக்கணுமா இருந்தாலும், தானமாக கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஆஃப் ஒயிட் கலரில் நீங்கள் ப்ரெசன்டேஷன் கொடுக்கலாம். நீங்களும் ஆஃப் ஒயிட் கலரில் போட்டுக்கலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை வந்து போடுவது ரொம்பவுமே நல்ல ஒரு விஷயம். அது போக க்ரீன் கலரில் ஷர்ட்ஸ், சாரீஸ் இதெல்லாமே வந்து அணிகிறது மிகவும் நலம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி லக்கியஸ்ட் பிளானட் அப்படிங்கிறது வந்து புதன். அப்போது ஏன்னா ஒருவருடைய ராசிக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது லக்கி, அதாவது அதிர்ஷ்டத்தை காட்டக்கூடிய இடம். அப்போ அதிர்ஷ்டத்துக்கு உண்டான அதிபதியாக புதன் வர்றார் உங்கள் ராசிக்கு. அப்போ புதனுடைய வர்ணத்தை நீங்கள் அணியும் பொழுது, அதுவும் புதன்கிழமை அணியும் பொழுது நல்ல விஷயங்கள் உங்களுக்குள்ள கேரியரில் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் கிடைக்கும். பர்சனல் லைஃப்பில் மங்கள காரியங்கள் இதெல்லாம் நடக்கும் பொழுது ஆஃப் ஒயிட் கலர்ஸை தானம் பண்ணுங்கள். நீங்கள் ஜாப் சக்ஸஸ் பண்ணணும், கேரியரில் வந்து ஒரு நல்ல ஒரு க முயற்சிகள் எல்லாம் எடுக்கும் பொழுது க்ரீன் கலர்ஸை அதிகமாக உபயோகிங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு, நான் சொன்ன இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆளுமையை கொடுக்கும். மன மன ரீதியாகத்தான் இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டு வர்றேன்.
இந்த நிறங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர்ஸ் அணியலாம் அப்படிங்கிறதெல்லாம் சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி அணியக்கூடாது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு யோகாதிபதிகளும் இருக்கிறாங்க, அவயோகாதிபதிகளும் இருக்காங்க. அப்போ யோகாதிபதிகளுடைய வர்ணத்தை அணியும் பொழுது யோகங்கள் ஏற்படும். அவயோகாதிபதிகளுடைய வர்ணத்தை நீங்கள் அணியாதீங்க முடிஞ்ச வரைக்கும். ஏனென்றால் உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அவயோகி. அப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த ரெட் கலர்ஸ் எல்லாம் அதிகமாக அணியாதீங்க, அது அவ்வளோ ஒரு சுப பலம் இல்லை. சரி, இப்போது லக்கியஸ்ட்டு கலர்ஸை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இனி அடுத்தது லக்கியஸ்ட் சிம்பிள்ஸ். லக்கியஸ்ட் சிம்பிள்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சனியினுடைய ஆளுமைக்கு உட்பட்ட வர்ணங்களை எப்படி இருக்குதோ அதே மாதிரி சனியின் ஆளுமைக்கு உட்பட்ட சில காரகத்துவமுள்ள பொருட்கள், அந்த சின்னங்கள், இதெல்லாமே வந்து நாம் நம்முடைய அலுவலகத்திலோ நாம் பயன்படுத்தும் அறையிலேயோ நம்ம பர்சனல் ரூம்ஸ்லேயோ வைக்கும் பொழுது ஒரு மனோரீதியாக நல்ல ஒரு தாக்கம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு உண்டான தாக்கம் கிடைக்கும். உங்கள் ராசி அதிபதியினுடைய தாக்கம் உங்களுக்கு கிடைக்கும். சரி, சனியினுடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரியும். சனியின் ஆளுமை அப்படிங்கிறது கடின உழைப்பை காட்டக்கூடிய விஷயங்கள். அதுதான் அந்த சிம்பிள்ஸாக எடுக்கணும். எப்படி அந்த சிம்பிள்ஸை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம்? கடின உழைப்பை என்ன என்ன விஷயங்கள் உங்களுக்கு காட்டப்போகுது அப்படிங்கிறது நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். கடின உழைப்பு அப்படின்னா உழவர்கள், விவசாயிகள், அவர்கள் படும் அந்த கஷ்டங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது என்ன பண்ணலாம்? இந்த கடும் உழைப்பை காட்டக்கூடிய விவசாயிகள் ஏர் பூட்டி அதில் வந்து அவங்க நடந்துட்டு போகிற மாதிரி இந்த மாதிரியான புகைப்படங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்குங்க. அதே மாதிரி வயல்வெளிகள், இந்த வயல்வெளிகளுடைய புகைப்படங்கள், வயல்வெளிகளில் வந்து பறவைகள் பறந்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கிற புகைப்படங்கள், பாறைகள், அந்த பாறைகள் எல்லாம் வந்து ரொம்ப கடினமான பாறைகளாக இருக்கணும். அந்த பாறைகளை வந்து யாராவது ஒருத்தர் உடைக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்தாலும் நலம். கடினமான பொருட்களை வந்து ஒரு ஒரு மாடு வந்து ஏற்றி அதன் மூலியமாக செல்கிற மாதிரி, ஒரு மாட்டு வண்டியில் மா வண்டிக்காரர் வந்து உட்கார்ந்துட்டு ஒரு கடினமான ஒரு ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்கிற மாதிரி, பூரா வைக்கோல் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக நிறைஞ்ச மாதிரி இருக்கிற அந்த ஒரு காட்சிகள், இதுகெல்லாமே என்ன ஒரு விஷயத்தை உருப்புனா கடினமான உழைப்பை காட்டக்கூடிய விஷயங்கள். இது எல்லாம் உங்களுக்கு சனியினுடைய காரகத்துவத்தை பிரதிபலிக்கும். அதற்காகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நான் ஆய்வு செய்து ஒவ்வொன்றாக சொல்லிக்கிட்டு வர்றேன். சரி, இவர் இதுக்கு மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் ஜல்லிக்கட்டுடைய விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஜல்லிக்கட்டு மாடு, அதனுடைய அந்த வீரம், இதெல்லாமே வந்து சனியினுடைய ஆளுமை. ஏன்னா அந்த புரட்சி அப்படிங்கிறதும் அதில் தான் வந்துடுது. அப்போ அந்த ஜல்லிக்கட்டு உடைய அந்த காளைகளுடைய ஒரு ஃபோட்டோஸ் இதெல்லாம் நீங்கள் தாராளமாக வைத்துக்கொள்ளலாம். புரட்சிங்க அப்படிங்கிறது சனியாக வர்றதுனால உலகில் மாபெரும் புரட்சிகள் செய்திருப்பாங்க. அந்த மாபெரும் புரட்சியாளர்களை உங்களுக்கு பிடித்த புரட்சியாளர்கள் யாராவது ஒருத்தர் இருந்தால் அவர்களுடைய ஒரு ஃபோட்டோ மக்கள் மக்கள் மத்தியில் இருந்து அவர் பெரிய ஆளாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏற்கனவே அவர் வந்து மன்னராக இருந்து அப்படி இருக்கக்கூடாது. மக்களோடு மக்களாக இருந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி அந்த புரட்சியில் அவர் வந்து அரியணை ஏறியவராக ஒரு பெரிய ஒரு நேஷனல் நேஷனலில் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்தாபனமாக பண்ண பண்ணக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்திருக்கணும். அந்த மாதிரி தலைவர் உங்களுக்கு யார் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம இதில் எடுத்தோம் அப்படின்னா உதாரணத்துக்கு நேதாஜி அப்படிங்கிற எடுத்துக்கலாம். மக்களோடு மக்களாக நின்று அனைவரையும் அரவணைத்து மக்கள் எழுச்சி பெற வச்சார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற ஒரு தலைவர்கள். நான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு எந்த தலைவரும் எந்த தேசத்தில் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன், அந்த புரட்சியை காட்டக்கூடிய ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக தான் இந்த ஒரு சிம்பிள், சனிக்கு உண்டான அந்த சிம்பிள்ஸ், அந்த தலைவர்களை எடுத்துக்கணும். அடுத்ததாக சனி ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக வர்றாரு உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருந்தேன். அப்போ சனி ஆயுள் ஸ்தானாதிபதியாக வர்றதுனால இந்த காலச்சக்கரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காலச்சக்கரங்களுடைய புகைப்படங்கள் இதெல்லாம் நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். சில கடைகளில், பெரிய ஒரு கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க காலச்சக்கரங்கள், அந்த ஜோதிட சக்கரங்கள் எல்லாம் வந்து இருக்கும். அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படங்கள், இந்த வால்பேப்பர்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி இரும்புக்கு அதிபதியாக வர்றதுனால இந்த சக்கரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரும்பில் வந்து அந்த சக்கரங்கள் வந்து சின்னதாக செய்து அதை டாலர் மாதிரி இரும்பில் செய்து நீங்கள் ப பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் கோட்டிங், உங்களுக்கு என்ன கோட்டிங்கும் அடிச்சுக்கலாம். இதெல்லாம் எதுக்கு இந்த சிம்பிள்ஸ், இந்த சக்கர சிம்பிள்ஸ் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வாழ்க்கை இயக்க செய்யக்கூடிய ஒரு பலம் அதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆயுளையும் அது இப்போ இண்டிகேட் பண்ணும். அது சக்கரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலையாக இருக்காது, அது சுற்றிக்கிட்டே இருக்கிற ஒரு அமைப்பு அது. அதனால் இது இந்த வாழ்க்கையும் நிலையற்ற தன்மையை காட்டக்கூடியது. இது அடுத்தடுத்த ஒரு ஒரு பாவத்துக்கு நமக்கு எடுத்துக்கொண்டு போய்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து உங்களுக்கு சுட்டி கொல்லிக்கொண்டே இருக்கும். ஆயுள் நிலையில்லாதது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விஷயங்கள். அப்போது அதனால தான் இந்த சக்கரமுடைய ஒரு சின்னத்தை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். இதை நீங்கள் இரும்பில் செய்து அணியும் பொழுது நலம். ஏனென்றால் இரும்பு அப்படிங்கிறதுக்கு உண்டான அதிபதியாக சனி வருகிறார். அதனால் இரும்புலேயே செய்து கூட நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இது மட்டும் தானான்னு கேட்டால் சனியை பற்றி இன்னும் சொல்லலாம். அவர் வந்து அதிகமான சாஸ்திர ஞானங்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து அதிகமாக ஈடுபடுத்த வைப்பார். ஏன்னால் சிரமங்களை அதிகமாக ஈடுபடுத்த வைப்பார்னா எப்படி ஈடுபடுத்த வைப்பார்? உங்களுக்கு அதிகமான கஷ்டங்கள் வரும் பொழுது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிடுவீங்க, அதனால் ஏற்படுத்த வைப்பார். அப்போ தெய்வீக காரியங்களுக்கும் ஆன்மீக பணிகளுக்கும் எல்லாம் வந்து ஈடுபடுத்த வைத்து விடுவார். ஏனென்றால் அங்கே தான் நமக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும், நம்ம நாமளே அங்கே போயிடுவோம். அப்போது சித்தர்கள், ஞானிகள் இவங்களுடைய புகைப்படங்களெல்லாம் வைக்க வைக்கணும்.
இது உங்களுடைய வீட்டு பூஜை அறைகளில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன் சித்தர்கள் ஞானிகள் பூஜை அந்த வைக்கணும் அப்படின்னா, பற்றற்ற வாழ்க்கையை காட்டக்கூடியவர்கள் அவர்கள். அப்போ சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பற்றற்ற வாழ்க்கையோடு வாழ்ந்தால் நான் உங்களுக்கு பிடிக்க மாட்டேன் அப்படிங்கிறத அர்த்தம் தான் சனி. சுகபோகமான வாழ்க்கையை வாழ்ந்தால் சனியினுடைய ஆதிபத்தியம் மோசமாக வந்துடும். அதனால் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சனியினுடைய ஆளுமை வீடியோவிலே நிறைய சொல்லியிருப்பேன். சனியை பற்றி நிறையாக நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். மேலும் அதிகமான தெய்வீக வழிபாடுகளெல்லாம் பண்ணக்கூடிய மோட்சஸ்தலங்கள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, காசி, கங்கை, கைலாஷ், இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து வால்பேப்பர்ஸ் எல்லாம் கிடைச்சாலும் லேமினேஷன் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சனியினுடைய ஆதிபத்தியத்திற்கு உட்பட்ட விஷயங்கள். இந்த லக்கி சிம்பிள்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது ஒரு மன உளவியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு உங்களுடைய ராசியினுடைய அந்த தாக்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த ராசியினுடைய தாக்கம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த ராசியினுடைய அதிபதியான சனிக்கு உண்டான அந்த காரகத்துவங்களை எல்லாம் நீங்கள் உள்ளே கொண்டு வந்துடுறீங்க உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையே. உங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து சுய தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆஃபீஸில் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு உங்களுடைய பர்சனல் ரூம்லையும் இதெல்லாம் வைத்துக்கொள்ளும் பொழுது ஒரு அவருடைய காரகத்துவம் உள்ள இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து கொண்டே இருக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலத்தை நீங்கள் பெறுகிறீங்க. ராசிநாதன் பலமாக மாட்டார், அவர் பலமாக தான் இருக்கார் சனி. இந்த ராசிநாதன் அப்படிங்கிறது நான் சொல்கிறது நீங்கள் தான், நீங்கள் பலமாவீங்க இந்த விஷயங்களை. ஏன்னா சனியினுடைய ஆளுமையை உள்ளே கொண்டு வர்றீங்க. இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் உருவாக்குறதுக்காகத்தான் இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ண சொல்கிறேன். கலர்ஸ் எல்லாம் ஏன் யூஸ் பண்ண சொல்கிறதுக்கு ரீசனும் அதுதான். இதெல்லாம் உளவியல் ரீதியாக ஒரு சின்ன ஒரு ஒரு தாக்கத்தை உங்களுக்குள் உருவாக்கும். அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலமாக ஒரு ச விஷயங்களை வந்து வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால தான் விரிவாக ஆய்வு செய்து உங்களுக்கு இதை நான் சொல்லியிருக்கிறேன். லக்கி சிம்பிள்ஸ், லக்கி கலர்ஸ் இந்த இரண்டுமே இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை அனுப்புங்க, அவர்களும் பார்த்து பயனடையட்டும். நன்றி, நமசிவாய்.